Hi friends, welcome to our channel. இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா 12th standard Thevaram அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்த்திங்கன்னா திருஞான சம்பந்தருடைய பாடல் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த பாடல்களில் சொற்பொருளில் வந்து ஒரு 4 விழாக்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க. இது வந்து நமக்கு கண்டிப்பாக மேபி பொறுத்துக்களை கேட்டாங்கன்னா அதை வந்து எப்படி நம்ம தவறு இல்லாமல் மேட்ச் பண்ணுறது அப்படின்னு ஷார்ட்கட் மாதிரி சொல்லி கொடுக்க போகிறோம் பாருங்கள். இதில் கலி விழா அப்படின்னு ஒன்று மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கலி விழா இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா சாரி, ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து மலி விழா, மலி விழா, அப்புறம் கலி விழா, பலி விழா, அதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது வந்து ஒலி விழா. இந்த 4 விழாக்கள் அப்படின்னா அது என்னென்ன விழாக்களை குறிக்கும் அப்படின்னு இங்கே 4 கொடுத்துருக்கறனால மேட்செட்டில் கேட்கலாம். ஸோ மேட்செட் அப்படிங்கும்போது இந்த 4 விழாக்களுக்கான மேட்செட்டில் இருக்கக்கூடிய ஆன்சர்ஸ் தான் உங்களுக்கு ஆப்ஷனில் வைப்பாங்க. ஸோ இதை வந்து எப்படி சரியாக மேட்ச் பண்ணலாம் அப்படின்னா இந்த மலி விழா அப்படின்னு ஃபஸ்ட் இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா மலிவு அப்படின்னா வந்து குறைவான விலைக்கு நிறைய பொருள் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. மலிவுனா என்னன்னு தெரியும்ல நமக்கு, அதை வச்சு அந்த மலிங்கிற வேர்டில் அப்போ விழாக்கள் நிறைந்த விழாவை பற்றி தானே கொடுத்துருக்காங்க, அப்போ விழாக்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மலி விழா அப்படிங்கிறது வந்து விழாக்கள் நிறைந்த. அடுத்தது கலி விழா அப்படிங்கிறது வந்து களிப்பு அப்படின்னா மகிழ்ச்சி அப்படின்ற ஒரு வேர்ட் பார்த்துருப்போம். களிப்பில் வந்து அந்த லீ மட்டும்தான் மாறி இருக்குது. ஆனால் நம்ம அந்த வேர்டோடைய சவுண்டு ஞாபகம் வச்சுக்கலாம். களி விழா அப்படிங்கிறது வந்து எழுச்சி தரும் விழா அப்படின்னு. சரியா? மகிழ்ச்சிக்கு எழுச்சி ஞாபகம் வச்சுக்கோங்க. களி விழா அப்படின்னா எழுச்சி தரும் விழா. பலி விழா அப்படின்னா நம்ம பூசையிட்டு தான் வந்து ஒரு ஆடோ கோழியோ பலி கொடுக்குறோம் அப்படின்னா வந்து பூசையிடும்போது தானே கொடுப்போம், அதை வச்சு ஞாபகம் வைக்கலாம். பலி விழா அப்படிங்கிறது திசைதோறும் பூசையிடும் உத்திர விழா, திசைதோறும் பூசையிடும் உத்திர விழா. அடுத்தது இருக்கக்கூடியது ஒலி விழா. இந்த ஒலி விழா அப்படிங்கிறது வந்து ஒலி அப்படின்னா சவுண்டு, இன்னொரு இடத்துல வந்து ஒலி அப்படின்னா ஆரவாரம் அப்படிங்கிற வேர்டு பார்த்துருப்போம். சரியா? ஒலி விழா அப்படிங்கிறது ஆரவார விழா. ஸோ இன்னும் ஒரே ஒரு சொற்பொருள் இருந்தது, அதையும் இந்த இடத்துல படிச்சுக்கலாம். மட நல்லார் அப்படின்னா இளமை பொருந்திய பெண்கள். மட நல்லார் அப்படின்னா இளமை பொருந்திய பெண்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்னு பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உடனே பார்க்க முடியும். Thank you.